கொஞ்சம் முன்னாடி போ. ஏய் வாப்பா, வா வா.
செடியெல்லாம் இந்த மாதிரி வெட்டி போறாங்க, பயப்பாங்களா? தனியா வச்சுட்டு போய் மாட்டோம்.
மொத்தம் நடுமாடு பீரங்கி குட்டு மாதிரி வெடிச்சு வருங்க. ஓரமா நின்றுக்க நடுமாங்க துப்பாக்கி குட்டு மாதிரி நடுமாடு.
Slow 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 slow
மொத்தம் பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகள். ஆகா சங்கிலியா சங்கிலியா தசியா கடுமையான போராட்டம் ஒருக்கா எங்கேயுமே பயங்கரமான போராட்டம் ஒருக்கா.
ஸ்லோ. அந்த
அணைப்பட்டியா, ஏகப்பட்டியா, தேவாரமா, பண்ணப்புறமா, கூடலூரா? ஐயா கடுமை போட்டு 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 வண்டி போட்டு வண்டி போட்டு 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 சங்கிலியா ஒலிக்கா ஒலிக்கா யாருன்னு பாத்துருவோம். ஒலிக்கா ஒலிக்கா கடுமையான போராட்டமே. மொத்தம் பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகள். அணைப்பட்டி காரியமத்துறை தானிக்கியா, தேவாரம் சிவனா, தும்மலப்பட்டியா, கூடலூரா, அருள்மிகு வைரவரா.
Slow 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 slow
கடுமையான போராட்டம். ஒழிக்க யாரு எந்த சப்போர்ட் பண்ணாங்க. சென்று முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதலாவதாக புதுப்பட்டி கே அன்பா பேச்சியம்மாள் நினைவாக எட்டுப்பட்டி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கோம்பை காளிதாஸ், கோம்பை காளிதாஸ் வேட்டுப்பட்டி நல்லுத்தேவர் இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக சுப்புத்தேவர் நினைவாக விஜயகுமார் அணைப்பட்டி, ஈஸ்வரன் தேவாரம். வெற்றி பெற்று ஓரமா நின்றுக்கலாம். கடுமையான போராட்டம். மொத்தம் பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகள். தற்சமய முதலாவதாக ஒழிக. ஏ ஏ தம்பி, அந்த டூ ஒழிக்க எந்த வித சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்றீங்க. அண்ணா அண்ணா தயவு செய்து அண்ணா வண்டி கொஞ்சம் ஸ்லோவா போட்டுங்க.
slow slow. இந்த மிரர் கொஞ்சம் லாங்காக வர மாதிரி இருக்கு. எல்லா மிரரும் கொஞ்சம்
கூடலூர் ஒடிக்கா. ஏ ஆறாவது சொல்றத கேட்க மாட்டேங்கிறேன். ஏப்பா ஏ வண்டி ஓரம் வந்து பாருங்கப்பா. வண்டி இருந்துச்சுன்னா என்னப்பா செய்வீங்க? கடுமையான அமரனா, செல்வமா, சிவனா, மூக்கப்பனா, ரமேஷா, ஒடிக்கா இப்புவா.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
கடுமையான போராட்டம். ஓட்டாளியே ஓட்டாளி சாரதியா கடுமையான போராட்டம். இன்புவா அமரனா, இன்புவா அமரனா, இன்புவா அமரனா, இன்புவா அமரனா, இன்புவா அமரனா. உள்ளோட்டையில ஏறிக்கா ஏறிக்கா மாடு சக்கர வண்டி கூட உள்ளோட்டையில ரெண்டு பேரும் ஏறிக்கா, ரெண்டு பேரும் ஏறிக்கா.
சென்று முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதலாவதாக கே அன்பர் புதுப்பட்டி கணபதி, இரண்டாவதாக கோம்பை காளிதாஸ் எட்டிப்பட்டி நல்லுத்தேவர், மூன்றாவதாக சுப்புத்தேவர் நினைவாக விஜயகுமார் அணைப்பட்டி, நான்காவதாக அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் தேவாரம் வெற்றி பெற்றுள்ளது. சொல்லியாச்சுப்பா சொல்லுவா. தற்சமயம் முதல் வயிறு
Slow slow slow
முதலாவதாக கூடலூர் வைரவன் மராரியர், இரண்டாவதாக ஐயம்பாளையம் ஆர் எம் கிஷோர் குமார், அதை ஓட்டி வரும் சாரதி இன்பு, மூன்றாவதாக தற்சமய தற்சமயம் முதலாவதாக முதல் கொடியை நோக்கி கூடலூருக்கு பெருமை சேர்க்கிற கூடலூர் வைரவன், இரண்டாவதாக ஐயம்பாளையம் ஆர் எம் கிஷோர் குமார், அதை ஓட்டி வரும் சாரதி இன்பு, மூன்றாவதாக கூடலூர் கூடலூர் கருப்பு, நான்காவதாக கே கூடலூர் அன்பு, ஆறாவதாக யார் எந்த வித சப்போர்ட் பண்ணாதப்ப மாடு வருவானே.
slow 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 பண்ணி மொதல் மாடை விட்டுருங்க. அப்படியே ஸ்லோ பண்ணிக்கங்க. அதை ஒட்டியே ஓடிங்க. மேலே மேலே ஏறுற மாதிரியே ஓட்டிங்க. ஓட்டுங்க
டூ வீலர்ல யாரு ஓரமா நிப்பாட்டிக்க. முன்னாடி பந்தல் இருக்கு. அமரா, சிவா, அன்பு, கருப்பு, முன்னாடி பந்தல் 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 இருக்கு. மாடை பிரிக்காதீங்க. போட்டு அண்ணே வண்டி போட்டுமே, அண்ணே வண்டி போட்டு. பந்தல் இருக்கு, பந்தல் இருக்கு. ஒவ்வொரு சாரதிகள் கவனத்திற்கு
ஓட்டுங்க ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டுங்க
பந்தல் இருக்கு.
ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டு.
தற்சமயம் முதலாவதாக கூடலூர் மர பனிரெண்டாம், இரண்டாவதாக
அப்படியே ஸ்லோ பண்ணுங்க ஸ்லோ பண்ணுங்க ஸ்லோ பண்ணுங்க. எல்லாரும் ஓரம் கட்டி ஓரம் கட்டிங்க. ஆ
பேர பார்ப்பான். எப்படி பேர் பார்த்துக்கிடுவோம்.
ஆ ஓரம் அது ஒளி பண்ணிட்டு சரி, நான் இங்கிட்ட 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 வச்சுக்கோங்க, இங்கிட்ட வச்சுக்கோங்க, ஒளி இங்கிட்ட வச்சுக்கோங்க, ஒளி பண்ணல.
இரண்டாவதாக
ஆ
திருப்பதி கே அம்மா கூடலூர் கன்னிமார் துணை கோல்ராஜா இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக அணப்பட்டி கர்சினி பால் பண்ணை ஓட்டி வரும் சாரதி கருப்பு, நான்காவதாக கூடலூர்
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, ரெண்டு நிமிஷம் வெயிட் வெயிட் பண்ணுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஓட்டுங்க. இல்லை ஓட்டுங்க, போட வேணாம், ஓட்டுங்க.
சௌந்தர நினைவாக பனி ராஜா அதை ஓட்டி வரும் சாரதி அன்பு, ஐந்தாவதாக
மாடு ஜாயிண்ட் ஆகுது. ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
இன்பு ஐயம்பாளையம் ஐயம்பாளையம் ஆர் எம் கிஷோர். தற்சமயம் முதலாவதாக கூடலூர் வைரவன் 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 மாற அருமைமல் வைரவன் கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கே அம்பாள் புதுப்பட்டி, கே அம்பாள் புதுப்பட்டி கூடலூர் கன்னிமார் துணை கோகுல் ராஜா இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக அணைப்பட்டி ஹர்ஷினி பால் பண்ணை மூன்றாவதாக. நான்காவதாக கூடலூர் சவுந்தரா நினைவாக வனர் ராஜா ஐந்தாவதாக. இந்த பாப்போம்.
ஓடி ஓடி
இல்ல, நவீன் நவீன் பேரை பார்த்துக்கிட்டு இருக்கான் போங்க. தேவாரம் சிவன் அஜித் ரேடியோஸ் நவீன்.
Slow slow ஸ்லோ ஸ்லோ
தற்சமயம் ஐந்தாவதாக ஐயம்பாளையம்
போயிட்டே இருக்கவா?
கிஷோர் கிஷோர்குமார்.
இடம் இருக்குல்ல பாட்டி.
தற்சமயம் மொத்தம் பதினாறு வண்டிகள். முதலாவதாக கூடலூர் வைரவன் வைரவன் கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் இணைந்து முதலாவதாக.
ஏய் இறக்குங்க இறக்குங்க.
இரண்டாவதாக K A Ambal K A Ambal Pudupatti Ganapathi இணைந்து கோகுல் ராஜா இணைந்து இரண்டாவதாக.
கொடி எங்கடா?
மூன்றாவதாக
வெயிட் பண்ணுங்க, அடுத்த மாடு வரட்டும்.
ராஜா ஐந்தாவதாக
பார்த்தா நடுமாடு. ஆ நான் தான் எடுக்கிறேன். கவனிக்கல, இந்த பார்க்குறேன். இப்போ ஓட்டுறது. ம் கொடிக்கிட்ட ஒரு வண்டி பரண்டுச்சு. ஆ அப்போ தூக்கிட்டு போயிருச்சு இருக்கு. நான் நின்று எடுத்துகிட்டு வந்தேன். ஆ அப்போ தூக்கிட்டு போயிருச்சு. ஆ ஓகே சரிங்கப்பா. ஓட்டுங்க ஓட்டுங்க, கொடி வந்துருச்சு. ஆ போடுங்க போடுங்க. ஏறுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க, ஒட்டி ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. எடுத்துகிட்டு போவோம். தாய் என்ன இருங்க இருங்க, நீங்கள் ஏன் இது பண்ணுறீங்க? மாடு தூக்கிட்டு போச்சுன்னா என்ன பண்ணுறது? இல்லை அடிச்சனால திரும்பி போயிரும்ல. ஐயோ ஓட்டுங்க.
அதான் ஓட்டுவாங்க போவாங்க.
Slow slow slow
இல்லை வண்டி ஆட்டோ
slow slow slow. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. Wait பண்ணுங்க, அடுத்த மாடு வரல. ஓட்டுங்க ஓட்டுங்க, மாடு வருது.
என்னாச்சு அந்த மாடு?
என்னாச்சு இல்லை, அதில் போய் அடிச்சிருச்சு. அந்த மாடோட போயிருங்க. போடுங்க. போச்சு போச்சு போச்சு. போடுங்க. ஓட்டிக்கலாம். எதுக்கு மாடு வருது? லெஃப்ட்லேயே வச்சுங்க.
ஏய் இல்லைங்கண்ணே,
ஏ ம் இங்கிட்டு ஆ ஓட்டிங்க.
ஆள் வெளியே
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. டேய் ஓட்டுங்க.
நான் அந்த முன்னாடி வந்து போயிருக்கோம், முன்னாடி வந்து
ஆ போடுங்க போடுங்க. Slow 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 slow
கடுமையான போராட்டம்.
slow slow. ஐயா ஸ்லோ.
முதலாவதாக கூடலூர் வைரவன் வைரவன் கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் இணைந்து முதலாவதாக, அதை ஓட்டி வரும் சாரதி அமரன். இரண்டாவதாக கூடலூர் சவுந்தரா நினைவாக வனராஜா தேச்சிப்பட்டி யோகஸ்ரீ இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக வசதி பால்பனை அணைப்பட்டி, நான்காவதாக கே அம்பாள் கே அம்பாள் புதுப்பட்டி கன்னிமா துணை கோகுல் ராஜா இணைந்து நான்காவதாக. கடுமையான போராட்டம். சாரதிகள் சாரதிகள் மிகச்சிறந்த சாரதிகள். அமரனா முக்கப்பனா கருப்பையா கேட்கப்பட்டு சிவாவா போட்டு போட்டு அப்படியே போட்டு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓட்டுங்க ஓட்டு.
தற்சமயம் நாலாவது மாட்டுக்கு வழி விட்டு கொடுங்க. முதல் கொடி எடுத்த முதலாவதாக
ஆயா
ரவிச்சந்திரன் இணைந்து முதலாவதாக,
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
இரண்டாவதாக கூடலூர் வனராஜா நினைவாக சவுந்தரா நினைவாக வனராஜா பேச்சுப்பட்டி யோகஸ்ரீ இணைந்து இரண்டாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பட்டு.
அது ஜாயிண்ட் ஆக போகுது. Slow slow slow
மூன்றாவதாக சிவனா கருப்புவா. கடுமையான போராட்டம்.
ஸ்லோ.
அக்னி பால் பண்ண அணைப்பட்டியா கே அம்மா கோவில் ராஜாவா? கடுமையான போராட்டம். ஒதுக்கியா ஒதுக்க யாரு எந்த ஒரு சப்போர்ட்டா. அண்ணே வந்துருச்சு. அண்ணே ரெண்டாவது மாதம் மூணாவது மாதத்துக்கு வழி விட்டு கொடுங்க. டூ அண்ணே அந்த ரெண்டாவது வாரம் முன்னாடி வர்றாரு. இரண்டாவது கடுமையான போராட்டத்தில் கூடலூர் வைரவன் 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 கல்லடை விஸ்வ ரவிச்சந்திரன் இணைந்து முதல் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது. அவர் ஓட்டி வரும் சாரதி அமரன் அமரன்.
போடுங்க, முன்னாடி போடுங்க.
இரண்டாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்திட சவுந்தரா நினைவாக வண்ணராஜா கேசிப்பட்டி யோகசிறி இணைந்து அதை முதற்கடி எடுத்து முதலாவதாக அதை ஓட்டு வரும் சாரதி அமரன்.
ஆ போடுங்க, போடுங்க. முன்னாடி முன்னாடி போடுங்கன்னு.
இரண்டாவதாக சவுந்தரா நினைவாக வனராஜா கூடலூர் யோகசிறி கேசிப்பட்டி இணைந்து இரண்டாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன் அன்பு. மூன்றாவதாக கேரிய அம்பாள் Pudupatti Ganapathi Gokulraj இணைந்து மூன்றாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி சிவா.
Slow slow slow
நான்காவதாக Anaipatti Ashwini பால் பண்ணை அதை ஓட்டி வரும் சாரதி கருப்பு.
slow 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 slow
நான்கு வண்டிகள் தனியாக, அதில் மூன்று வண்டிகள் முதல் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். சாரதிகள் அமரனா அன்புவா சிவாவா? கடுமையான போராட்டம். என்ன கொஞ்சம் சுலபம் போட்டுமே, கொஞ்சம் சுலபம். கடுமையான போராட்டத்தில் போய்க்கிருக்கு. யாரு எந்த வித சப்போர்ட் பண்ண ஆகா உங்களுக்கு கண்குள்ளா காட்சியாக இந்த மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி எளிய பந்தயத்தை நடத்தி கொண்டிருப்பது உங்களது தும்மலப்பட்டி ஊர் பொதுமக்கள் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
slow slow slow.
இப்போட்டியை சீரும் சிறப்புமாக உங்களுக்கு நடத்தி கொண்டிருப்பது அன்பு அண்ணன் அவர்கள். ஆணைக்கிழங்கு எங்கும் வரலாறு காணாத ஊர் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்சமயம் பதினாறு வண்டிகள் முதல்வராக முதல் கொடி எடுத்து கூடலூர் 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 வைரவன் கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் இணைந்து முதலாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி அமரன்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
இரண்டாவதாக இரண்டாவதாக அன்பு ஒழிக்க சவுந்தரா நினைவாக வனர் ராஜா கூடலூர் Yogasri கேசிப்பட்டி இணைந்து இரண்டாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி அன்பு.
ஓட்டுனே ஓட்டு, நீ ஓட்டுனே, நீ ஓட்டுன. Slow slow slow
மூன்றாவதாக கே ஏ அம்பாள் புதுப்பட்டி.
ஸ்லோ.
கோவில் ராஜ் இணைந்து மூன்றாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி கே கே பெட்டி சிவா. நான்காவதாக தர்சினி பால்பனை. ஆகா, கடுமையான ஓட்டி. அமரனா அன்புவா, அமரனா அன்புவா, கூடலூரா கூடலூரா, கூடலூரா கூடலூரா, அன்புவா அமரனா, அன்புவா அமரனா, அம்புவா அமரனா. ஆகா, கூடலூர் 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 சவுந்தரம் நினைவாக வனராஜா முதலாவதாக யோகசிறி கேசிப்பட்டி இணைந்து வண்டி போட்டு வண்டி போட்டுமே கடுமையான ஓட்டியா. கூடலூர் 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 சவுந்தரம் நினைவாக வனராஜா கேசிப்பட்டி யோகசிறி இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக கூடலூர் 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 பைரவன் கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கே அம்பாள் கே அம்பாள் கோகுல்ராஜ் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக தர்சினி பால் பண்ணை நான்காவதாக. திருப்பிக்க திருப்பிக்க மாட மாட அவுட்டு அவுட்டு பையன் அவசரம் அப்படியே அப்படியே மாட அவுட்டு. கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கே அம்பாள் கோகுல்ராஜ் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக அஸ்வினி பால் பண்ணை. இரண்டாவதாக கூடலூர் ஆறாவதாக வைரவன் கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் இரண்டாவதாக வெளியேறாக அறிவிக்கப்படுகின்றார். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம்.